மார்கழி மாசம் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை மக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படக்கூடியது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல முதல் சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 7 தோப்பு கரணம் போட்டுட்டு 7 தீபம் ஏத்திட்டு எல்லாமே கேதுவுக்கு பரிகாரம் தான். எல்லாமே என்ன? கேதுவுக்கு பரிகாரம் தான்.
கேதுவோட பரிகாரம்.
இதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த மார்கழி மாத சனிக்கிழமையை நாம வந்து ஒரு முழுமையா நிறைவா பூர்த்தி செய்த ஒரு பலன் உண்டு.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா மார்கழி சனிக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் குருஜி. அதனை இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் 25, 26, 27 இந்த 3 நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து மார்கழி மாசத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில மார்கழி மாசம் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை மக்கள் வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகேம்மா. பொதுவா மார்கழி மாதம் எப்போதுமே நான் சொல்லியிருக்கேன், தெய்வ காரியங்களுக்கு ரொம்ப உகந்த மாதம். காரணம் என்ன அப்படின்னா தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தமாக கருதப்படக்கூடியது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல முதல் சனிக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மக நட்சத்திரம் தொடர்போடு வருகிறது. இப்ப மக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது சிம்ம ராசியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நட்சத்திரம். இப்போ மக நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னா கேது பகவான். சிம்மத்தின் அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அப்போ சூரிய பகவானுடைய சக்தி அதிகமாக இருக்கிற இடத்துல இருக்கிற விநாயகரை நாம இந்த மார்கழியின் முதல் சனிக்கிழமையில் வழிபாடு செய்வது நன்று. அப்ப இயற்கையிலேயே சூரிய சக்தி அதிகம் இருக்கக்கூடிய விநாயகர் யார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரச மர விநாயகர். அப்ப என்னன்னா நம்ம ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர் இருக்காரு இல்லையா, அவரை பார்க்கறதுக்கு முன்பாக நாம சில பொருட்களை நாம தயார் பண்ணிக்கணும். அது என்ன அப்படின்னா பச்சரிசியை முதல்ல நன்றாக ஊற வைத்து பவுடர் பண்ணிக்கணும். அதோடு என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னா வெல்லம், அதுல குறிப்பா அச்சு வெல்லம் அப்படின்றத சேர்த்து அதையும் பவுடர் பண்ணி வச்சுக்கணும். இதை ரெண்டையும் ஒன்றாக நம்ம கலந்து ஒரு டப்பால நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுக்கொள்ள வேண்டியதுதான். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 கிராம் மஞ்சள், 100 கிராம் வந்து குங்குமம். அந்த குங்குமம் வந்து பாத்தீங்கன்னா ரத்த நிறத்திலான பவள நிற குங்குமம்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி குங்குமமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
ஆமா ஆமா.
அதற்கு அடுத்தபடியா வந்து 7 அகல்.
7 அகலுக்கு தேவையான நெய், பஞ்சுத்திரி, 7 அரச இலை, இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணும்னா தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது. இப்ப நேரா நம்ம எங்க போறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாத சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சா அந்த அரசமர விநாயகருக்கு நாமளே வந்து குளத்துல தண்ணீர் எடுத்து விட்டு அபிஷேகம் பண்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நாகப்பிரதிஷ்டையிலிருந்து விநாயகர் வரையும் நம்ம தண்ணீர் விட்டு என்ன பண்ணலாம்னா அபிஷேகம் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்தவரை குளத்தங்கரை விநாயகருக்கு அது ரொம்ப ஃபேம், ரொம்ப நல்லது அந்த மாதிரி நம்மளா பண்ணோம்னா.
ம். ம்.
அதுக்கப்புறம் நம்மளை வஸ்திரம் சமர்ப்பிக்கிறோம்னா சமர்ப்பணம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் சந்தன குங்குமம் எல்லாம் விநாயகருக்கு வைத்து விட்டு அருகம்புல் சாற்றிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த நாக பிரதிஷ்டைகள்லாம் வச்சிருப்பாங்க தெரியுமா, அதன் மேல முதல்ல மஞ்சள் தூள் எல்லாம் கொட்டணும்.
ம்.
அதற்கு பிறகு என்ன பண்ணணும்னா குங்குமத்தை கொட்டணும். அதற்கு அடுத்தபடியா நம்ம எடுத்துட்டு போனோம் இல்லையா, அரிசியும் வெல்லமும் கலந்து வச்சிருக்கிறோம் இல்லையா, இதை ஏன் ஊற வச்சு அரைக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, நார்மலா இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை எறும்புகள் உண்ணுவதை விட ஊற வைத்து அரைத்ததற்கு பிறகு அதை அதிகமா உண்றதை நான் கவனிச்சு பார்த்திருக்கேன்.
ம். ம்.
அதனால வந்து அந்த மாதிரி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அது மாதிரி அந்த அரிசி மாவை வந்து என்ன பண்ணணும்னா அந்த மரத்தை சுற்றி நம்ம என்ன பண்ண வேண்டும்னா தூவ வேண்டும்.
ம்.
அப்போ இது மாதிரி தூவிட்டு அந்த 7 அரச இலை இருக்கு இல்லையா, அதை வந்து அழகா கிழக்கு முகமாக, அந்த கூர்மையான பகுதி எல்லாமே கிழக்கு முகமாக இருக்கணும்.
ம்.
அதுல 7 தீபங்கள் கிழக்கு முகமாக நோக்கி எரியிற மாதிரி நம்ம ஏற்றிவிட வேண்டியதுதாம்மா.
ம்.
ஏற்றிட்டுட்டு ஒரு 7 தோப்பு காரணம், ஓம் கம் கணபதையே நம, ஓம் கம் கணபதையே நம அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்னா 7 தோப்பு கரணம் போட்டுட்டு ஒரு சிதறு தேங்காய் உடைக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு என்னுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிறவி பயனில் தீங்கு இழைத்திருந்தாலும் அதை பொறுத்தருளி கேது என்ற பகவானின் மூலம் கொடுக்கக்கூடிய தடைகளை அனைத்தையும் நீக்கி எனக்கு அனைத்திலும் ஒரு வெற்றி கிடைப்பதற்கு உதவி செய்வார், உதவி செய்யுங்க அப்படின்னு நம்ம என்ன பண்ணோம், விநாயகர்கிட்ட வேண்டணும்.
ம்.
அதுபோல என்னுடைய சிந்தனையில் நான் எதை செய்தால் வெற்றி அடைவேன் அப்படின்ற பக்குவமான மனநிலைக்குரிய சிந்தனையை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு விநாயகரை மன்றாடி நம்ம வணங்கும் பொழுது நிச்சயமா ஒரு நல்ல பலன் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
இதுல இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல எறும்புகள் அப்படின்றது நம்ம போடக்கூடிய உணவை சாப்பிட்டதுன்னா இந்த பூமியில வந்து ரொம்ப சிறிய துகள்கள் எல்லாமே கேது சம்பந்தப்பட்டது.
ம்.
சிறியவனாக இருக்கிறது, மெல்லிய சிறிய எல்லாமே என்னன்னா கேதுதான்.
கேது.
அப்ப என்னன்னா அதற்கு நாம உணவளிக்கிறதன் மூலமாக இந்த கேதுவிலிருந்து நம்ம என்ன பண்றோம், பரிகாரம் அடைகிறோம். அதுவும் அரச மர விநாயகர் கிட்ட இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு போடும் பொழுது 100% என்னன்னா ரிசல்ட் இருக்கிறது. அப்போ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு அந்த 7 தோப்பு கரணம் போட்டுட்டு 7 தீபம் ஏற்றிட்டு எல்லாமே கேதுவுக்கு பரிகாரம் தான்.
ம்.
எல்லாமே என்ன, கேதுவுக்கு பரிகாரம் தான்.
கேதுவோட பரி.
இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த மார்கழி மாத சனிக்கிழமையை நாம் வந்து ஒரு முழுமையா நிறைவா பூர்த்தி செய்த ஒரு பலன் உண்டு. அதுக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில ஏதேனும் முக்கிய கொள்கைகள் இருக்கிறது, ஒரு தனிப்பட்ட விஷயத்த நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்றதை நீங்க தொடங்குனீங்கன்னா நிச்சயமா விருத்தியாகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது.
ம்.
இந்த மக நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய பித்ருக்கள் வடிவாக விளங்கக்கூடிய முதியவர்களுக்கு, மூதாதையர்களுக்கு நாம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு படையல் போடுறது ரொம்ப நல்ல விஷயம்.
ம்.
இல்லைன்னா படையல் போட முடியல, எல்லாமே உயிரோட இருக்காங்கன்னா வயதானவர்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா உணவளிக்கலாம்.
ம்.
ஸோ சனிக்கிழமையும் கேது மக நட்சத்திரமும் இணைஞ்சு வர்றதுனால இதற்கு வந்து சனிக்கேது சேர்க்கை என்று பொருள்.
ம்.
அதாவது இதுக்கு பேர் லங்கோடு யோகம். லங்கோடு யோகம் அப்படின்னு என்னன்னா, லங்கோடு என்றால் கோமணம்.
லங்கோடு யோகம். ம்.
அப்ப என்னன்னா வாழ்க்கையில எந்த சொத்தின் மீதும் இந்த பூமியில எந்த வஸ்துக்களின் மீதும் பிடிப்பில்லாமல் இருப்பவர்கள் இருக்கிறதுக்கான கிரக சேர்க்கை.
ஓ!
புரியுதுங்களா?
ம்.
சன்னியாச மனநிலை உள்ளவர்களுடைய கிரக சேர்க்கையை தான் நம்ம சனிக்கேதுன்னு சொல்றோம்.
கிரக சேர்க்கை. ம்.
இவர்களுக்கு வந்து நிலையான தொழிலோ நிலையான வருமானமோ எதுவுமே அமையாது.
ம்.
இப்படிப்பட்டவர்கள் இந்த அற்புதமான ஒரு பரிகாரத்தை செய்ய நன்மை. வேற ஏதேனும் சிறப்பு அபிஷேகங்கள் விநாயகருக்கு செய்ய வேண்டுமா? அவசியம் இல்லை.
ம்.
என்னன்னா சுத்தமான தீர்த்தம் என்பதே போதுமானதாக இருக்கும்.
போதுமானது. ம்.
இதை ஃபாலோ பண்ணினாலே பெஸ்ட் ரிசல்ட் உறுதியாக இருக்குமா.
ஓகே குருஜி, இப்ப நீங்க அபிஷேகம் அப்படின்னு சொல்லும் பொழுது வஸ்திரம், அதுக்கு அடுத்தது வஸ்திரத்தை நம்ம யோசிக்கணும் இல்லையா?
ம் ம்
அப்போ என்ன நிற வஸ்திரம் வந்து விநாயகருக்கு கொடுக்கறது?
விநாயகருக்கு பொதுவாக வெண்மை நிற துண்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு வந்து சாற்றுவாங்க.
சாத்துவாங்க.
ஸோ வேற எந்த மாதிரியான கலர் நிறமும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா வைக்க மாட்டாங்க. வெள்ளருக்கு மாலை போடுவாங்க, அருகம்புல் சமர்ப்பணம் பண்ணுவாங்க, செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வைப்பாங்க.
ம். ம்.
இந்த விநாயகர் குறியீடு நமக்கு மறதி நீக்கும் குறியீடு. விநாயகர் குறியீடு என்ன? மறதி, ரொம்ப அதிக சிக்கல்கள், இன்னல்கள், இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான குறியீடு தான் கஜமுகம்.
மறதியை நீக்கும். ம்.
அதனால அதை பார்க்கும் பொழுது இந்த பிடிப்பில்லாத வாழ்க்கைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல எல்லாத்துலேயுமே ஒரு பிடிப்பை தரக்கூடிய வாழ்வாதாரமாக அது அமையும்.
ம்.
நம்ம எப்போதுமே வந்து இந்த கேது பலம் அதிகம் உள்ளவங்க வெளியில சுத்துறதுக்கு, நிறைய போயிட்டு கண்ணால பாக்குறதுக்கு விரும்பவே மாட்டாங்க.
ம்.
அதாவது சித்தர்கள் மகான்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா இடத்தையுமே பார்ப்பாங்க.
ம்.
உண்மைதானே, சிருஷ்டியின் பலனால.
ஆமா. ஆமா. ம்.
அது போல கேது தன்மை உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் ஒரு இடத்துல இருந்து எல்லாமே இங்கேயே நடக்கணும், நான் எங்கேயும் வெளியவே போக மாட்டேன்னு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடப்பாங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் என்ன பண்ண முடியாதுன்னா வாழ்க்கையில இன்றைய கலியுகத்துல அப்படி இருந்து என்ன கிடையாது, பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
ஏன்னா பொருள் மீது பற்று இல்லாமல் பூமியில் வாழ்ந்து அது நன்மை இருக்காது. இப்படிப்பட்டவர்கள் அனைவருக்குமே இந்த பரிகார முறை ஒரு சிறந்த தீர்வளிக்குமா.
ஓகே. நீங்க சொல்லும் பொழுது அரிசியும் வெல்லமும் ஊற வைத்து அதை பொடி செய்து எறும்புகளுக்கு தானமா கொடுக்கலாம்னு சொன்னீங்க.
ம் ஆ ஆ
விநாயகருக்கு என்ன நெய்வேத்தியம்?
பொதுவா விநாயகர் அப்படின்னாலே மோதகம் தான். விநாயகர் அப்படின்னாலே மோதகம் தான். இல்லைன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா சக்கரை பொங்கல் அப்படின்றத நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அங்கே வயது முதிர்ந்தவர்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன், சக்கரை பொங்கல் கொடுக்கலாம். அது போல எப்போதுமே நம்ம ஒரு விநாயகர் வழிபாடு பண்ணும்பொழுது தேங்காய் பழம் இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா முழுமையான வழிபாடெல்லாம் செய்வோம். வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா வீட்லயே ஒரு சக்கரை பொங்கல் அல்லது மோதகம் இது மாதிரி ரெடி பண்ணிட்டு நீங்க எடுத்துட்டு போயிட்டு அங்கே உள்ளவர்களுக்கு விநியோகம் பண்ணும் பொழுது ஒரு பெஸ்டான ரிசல்ட் இருக்குமா.
செய்து. ஓகே. அப்புறம் இன்னும் ஒரு சிறு சந்தேகம் குருஜி, இதுல என்னன்னா, இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே மக்கள் வந்து பின்பற்றுறாங்க.
ம் ம்
ஸோ நீங்க இந்த சனிக்கிழமை ஸ்பெசிஃபிக்கா பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
அன்றைய தினம் முழுவதும் இதை செய்யலாமா, இல்ல பர்டிகுலரா பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணுமா?
காரணம் என்ன அப்படின்னா, மார்கழி மாதமே பிரம்ம முகூர்த்த காலம் தேவர்களுக்கு. அதிலும் பூமியில நமக்குரிய பிரம்ம முகூர்த்த காலகட்டத்துல நம்ம பண்ணும் பொழுது அது ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். அதிகபட்சம் இந்த வழிபாடை வந்து ஒரு 8 மணி வரையும் எடுத்துக்கலாம். காலையில 8 மணி வரை இருக்கு இல்லையா, அந்த 8 மணி ஒருவேளை இருட்டா இருக்கு, தனியா போக முடியாது, இப்படி ஏதாவது பயம் இருந்ததுன்னா 8 மணிக்குள்ள இந்த வழிபாடை கரெக்டா ப்ராப்பரா பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு விநாயகருக்கு எத்தனை முறை வேணாலும் ஒரு ஒரு வழிபட்டு பிறகு வழிபாடு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் வழிபட்டு போயிருக்காருன்னா திரும்ப நீங்க தாராளமா தண்ணீர் ஊற்றி அவரை, ஏன்னா யானை என்பது வெப்பமுடையது.
பண்ணிட்டாங்கன்னா பண்ணிக்கலாம்.
ஏன் வந்து விநாயகர் வந்து ஆற்றங்கரை குளத்தங்கரையில இருக்கிறாருன்னா, இப்ப வந்து அவர் வந்து அதிக கேது என்றாலே அதிக வெப்ப கிரகம். அப்ப என்னன்னா ஆற்றங்கரை குளத்தங்கரையில இருந்தாதான் அந்த வெப்பத்தை அவரால் என்ன பண்ண முடியும், சமப்படுத்த முடியும். அதனாலதான் அவருக்கு தண்ணீர் குடம் எடுத்து அரச மரத்தை சுத்தி வந்து நீர் ஊட்டணும்னு சொல்றாங்க. அதனால விநாயகரை எத்தனை முறை அபிஷேகித்தாலும் அவர் என்ன பண்ணிக்க மாட்டார், கோபித்து கொள்ள மாட்டார்.
கோபித்துக் கொள்ள மாட்டார்.
ஏன்னா யானைக்கு மழையில் நனைகிறது என்ன பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஆகையினால எத்தனை முறை வேணாலும் அந்த தினத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அபிஷேகம் பண்ணிக்கலாம். இது அரச மர விநாயகருக்கு மட்டும் பொருந்தும். ஆலயத்தில் ஆகம விதிப்படி அமர்ந்திருக்கிற விநாயகருக்கு பொருந்தாது.
பொருந்தாது.
கர்ப்ப கிரகத்துல இருக்கிற விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட கால அபிஷேகம் தான். ஆனா அரச மர விநாயகருக்கு நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம். ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா மார்கழி சனிக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் குருஜி. அதனை தொடர்ந்து வந்து நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் பார்த்துட்டு வரக்கூடிய இந்த வருடச்சந்தா, இந்த பதிவை பார்க்கக்கூடிய புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வருடச்சந்தாவின் விளக்கம் ஒரு முறை சொல்லுங்களேன்.
அதாவதுமா நம்மளுடைய இந்து தர்ம பண்டிகைகளில் ஒளிந்திருக்கக்கூடிய அதிசூக்ஷம நிலை. இப்ப நிறைய பேருக்கு ஒரு வழிபாடு பண்ணா அந்த வழிபாட்டினுடைய முழு பலனை அவர்கள் அனுபவிக்கிறார்களா அப்படின்னா கேள்விக்குறிதான். சொல்றாங்க, செய்கிற, ஆனா எனக்கு ஒரு மாற்றம் அப்படின்றது முழுமையா உணர்ந்த மாதிரி தெரியலன்னு தான் சொல்லுவாங்க.
தெரியல.
அந்த வழிபாட்டுல எவ்வாறெல்லாம் சரியா பண்ணினா முழு பலன் கிடைக்கும் என்பதை நம்ம நிறைய வகுப்புகளாக எடுத்து கூறியதற்கு பிறகு மக்களிடத்தில் அது நிறைய வரவேற்பை நமக்கு கொடுத்திருக்கிறது.
நிச்சயமா மாற்றமும் இருக்கு.
அதன் மூலம் இருக்கிறது. அப்போ அதை எல்லாத்தையுமே அடிப்படையில அந்தந்த வருடங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஒரே டைம் ஒரே மாதிரியே நேர காலங்கள் இருக்காது. ஒரு காலகட்டத்துல போன வருஷம் வந்த நட்சத்திரத்துல வந்த பண்டிகை இந்த வருஷம் என்ன பண்ணும், மாறி வரும்.
மாறும், மாறும்,
அப்ப அந்தந்த நட்சத்திர சூட்சமத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு வருடமும் அந்த பலன்கள் என்ன செய்யப்படுகிறது, மாறுபடுகிறது.
மாறுபடுகிறது.
அப்போ அதற்கு ஏற்ப நாம பண்டிகை முறைகளையும் அந்த ஜோதிட காரகத்துவத்தையும் முழுமையாக இணைத்து நடத்தக்கூடிய வகுப்புகளை தான் நம்ம பண ஈர்ப்பு விதி வகுப்பு அப்படின்னு கொடுக்கிறோம். அதோடைய அடித்தளம் மனத்தெளிவு, உடல் தெளிவு, இதுதான் அடிப்படை. அப்போ இதை வந்து ஒரு வருட சந்தாவாக ஒரு குறிப்பிட்ட சிறு தொகை நிர்ணயித்து வருடம் முழுவதும் நடக்கக்கூடிய வகுப்புகளை இலவசமா மக்களுக்கு கொடுக்கணுன்றது ஒரு விருப்பம். அதன் அடிப்படையில நாம வந்து இந்த டிசம்பர் மாதமே அதை வந்து தொடங்கி இருக்கிறோம். வருட சந்தாவாக ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டி இந்த 2025 ஜனவரியிலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய பண்டிகைகள் அத்தனையுமே நம்ம வகுப்பாக எடுப்போம். அந்த வகுப்புல அனைவருமே என்ன பண்ணிக்கலாம்னா இலவசமாக இணைந்து கொள்ளலாம்.
கத்துக்கலாம்.
இந்த வகுப்பில் எடுக்கிறதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கையில அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஸோ மக்கள் அனைவரும் பயன்படுத்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த ஓராண்டு இந்த சந்தாவில் இணையும் பொழுது ஒவ்வொரு நாளை நாம் எவ்வாறு கடக்க வேண்டும், எதை பயன்படுத்த வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதற்குரிய அற்புதமான குறிப்பேடும் அனுதினமும் குழுவில் வழங்கப்பட இருக்கிறது. அதை ஃபாலோ பண்ணாலே நல்ல ரிசல்ட் இருக்குமா.
நிச்சயமா குருஜி. இப்ப இதுல சேர்றதுக்குன்னு கால அளவு ஏதாவது இருக்கா?
டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி கூட ரிஜிஸ்டர் பண்ணணும். ஜனவரியிலேருந்து பண்ண முடியாது.
ஓகே
டிசம்பர் 31க்குள்ள பண்ணிட்டா போதுமானதுமா.
ஓகே, ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் கொடுத்திருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவு அமைஞ்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த டிசம்பர் மாசத்துல 25, 26, 27 இந்த 3 தினங்கள் வந்து புத்தாண்டிற்கான பண ஈர்ப்பு விதி வகுப்பு வந்து குருஜி வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைன் கிளாஸா எடுக்கிறாங்க. ஸோ பணத்தை ஈர்க்கணும், பணத்தை தக்க வச்சுக்கணும், வீண் விரைய செலவு எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அதற்கெல்லாம் விடையாகத்தான் இந்த வகுப்பு அமைய போகுது. இதை மிஸ் பண்ணாம எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் 2025 உங்க எல்லாருக்கும் நல்லபடியாக அமையட்டும். நானும் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.